தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஒரு வாரம் ஆச்சு உங்களால மீட் பண்ணி. வேலை அதிகம். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறது ரொம்ப சிரமமா இருக்குது. வேலை அதிகம்னா உங்கள் சார்ந்த வேலையை தான். ஏன்னா நிறைய பேர் நீங்க வந்து பேட்டர்ன்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தேவைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கும்போது அதுக்கே நேரம் சரியா இருக்கிறத தவிர அந்த வீடியோ கொடுக்கறதுக்கு டைம் சரியில்லை. மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நான் வந்து முயற்சி செய்யறேன். ஸோ இன்றைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, கமெண்ட் செக்ஷனை விட அதிகமா வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு 10 நாள்ல மட்டும் ஒரு 100 கேள்வி 100 கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்திருக்கு. அது என்னன்னா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்ட் ட்ரெண்டிங்கா ரொம்பவே அந்த பூனம் சாரின்னு சொல்லக்கூடிய அந்த சாஃப்டான மெட்டீரியல்ல பிளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே சிரமமா இருக்குது. ஸோ எனக்கு ஒரு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுங்க அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை, 4-5 பேர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாஃப்ட் சாரி வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் தைச்சாலும் எங்க வந்து கொடுத்து தைச்சாலும் எனக்கு பிளவுஸே வந்து அமைய மாட்டேங்குது. இப்படி தூக்குது, இப்படி தூக்குது, பின்னாடி தூக்குது. இந்த மாதிரி வந்து என்னதான் வந்து கட்டிங் சரியா இருந்தாலும் டெய்லர் கடையிலே சில நேரம் வந்து கொடுத்து தைக்கும் போது இந்த மாதிரி தான் வரும் அண்ணா, இந்த மாதிரி தான் வருதுண்ணா, நான் என்னதான் பண்ணிட்டோம், வீட்டுல 20,000 30,000 போட்டு செலவு பண்ணி ஓவர்லாக் மிஷின் எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன், இப்படி வீணா சும்மா கிடக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல, இது எப்படியாச்சும் வந்து ஒரு வழி சொல்லி கொடுங்க. அதாவது சாஃப்டான மெட்டீரியலை வந்து எப்படி சரியான முறையில் தைக்கிறது அப்படிங்கிறத தெளிவா சொல்லி கொடுங்க. நிறைய சேனல்ல வந்து நிறைய வீடியோக்கள் நான் பார்த்தேன். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டீச்சிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. எதுக்கு இங்க இவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு தெரியல, 20,000 30,000 செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ செலவு பண்ணுங்க. இன்னைக்கு என்னன்னா அந்த மிஷின் வந்து உங்க வீட்டுல இருக்க போது உங்களுக்கு தான் அந்த மிஷின், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு வீடியோல வந்து என்ன சொல்ல போறேன்னா, அதாவது சாஃப்டான மெட்டீரியல்ல தைக்கக்கூடிய விஷயத்த ஒவ்வொரு நாளும் பிளவுஸ் தைக்கிறத வெறும் 10 நிமிடங்கள் மட்டுமே இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ 10 நிமிடத்தில் பிளவுஸ் தைக்க கற்றுக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத டைட்டில் தான் நான் வந்து தமிழ்ல போட்டிருக்கேன். தினமும் 10 நிமிஷம் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணா போதும். தினமும் 10 நிமிஷம். அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கும்போது ஒரே டைம்ல சொல்லி கொடுத்தா உங்களுக்கு வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும், பர்டிகுலர்லி ஃபார் beginners. So இதுவே தினமும் கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து நம்ம சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு சாதாரண விஷயம் கூட ஒரு முக்கியமான விஷயமா, மிகப்பெரிய விஷயமா உங்க மனசுல வந்து ஆழமா பதிகிறதுக்கு, நீங்க வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இந்த ஒரு பிளவுஸ் ஸ்டிச்சிங்கோட வீடியோ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் இந்த பிளவுஸை.
ஒவ்வொரு விஷயமும் சொல்லி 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 தைச்சிருக்கேன். இதை வந்து ஒரே நாள்ல நான் வந்து கொடுக்க விரும்பல. நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தினமும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தச்சு காட்ட போறேன். ஸோ இந்த பிளவுஸோட இந்த பார்ட்ல வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் எல்லா வீடியோவையும் நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா யாரோட உதவியும் இல்லாம சாஃப்டான மெட்டீரியலை தான் நான் வந்து தச்சு காட்ட போறேன். நீங்க வந்து அந்த சாஃப்டான மெட்டீரியலோ அப்படி இல்லாட்டி நார்மல் மெட்டீரியலோ எந்த பிளவுஸா இருந்தாலும் யாரோட உதவியும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிளவுஸ் தைக்கிறதுக்கு இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ளதா இருக்கும். ரொம்பவே ஒரு ஹோப்ஃபுல்லா, அதாவது நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம தைக்கக்கூடிய அந்த பிளவுஸோட மார்பு சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா 36 சைஸ். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு கொண்ட ஒரு பிளவுஸ் எப்படி ஒரு சரியான முறையில வந்து நம்ம தச்சு போடுறது சாஃப்ட்வேர் மெட்டீரியல் அப்படிங்கிறத இந்த சீரீஸ்ல வரக்கூடிய விஷயத்துல இன்னைக்கு நம்ம முதல் பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸோட பேக் தட்டு, பிளவுஸோட பின்பாகம் சுருக்கமே இல்லாம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க பாத்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் இந்த கிளாஸில் முழுமையாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேளுங்க. ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கும்போது எப்போவுமே ப்ளவுஸோட பின் பகுதியான பேக் தட்டுலேருந்து ஆரம்பிங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, சில நேரங்களில் துணி பற்றாமல் இந்த ப்ளவுஸ் பீஸ்லேருந்து பின் கழுத்தோட பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த மெயின் பீஸை எடுத்து கூட நம்ம ப்ளவுஸோட பட்டிக்கு நம்ம துணி கொடுக்குற மாதிரி வரும். அதனால் ப்ளவுஸோட பின்பகுதியை முதல்ல தைக்க ஆரம்பிங்க. பின்பகுதி தைக்க ஆரம்பிக்கும் போது பாருங்கள், நைஸ் மெட்டீரியல் தான். அதில் வந்து லைனிங்கை எப்படி பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதில் கழுத்தோட கீழ்ப்பகுதியில் ஒரு ஊசி குத்திக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பின் இருந்தால் பின் குத்திக்கோங்க. நான் யூஸ்வலாக பின் குத்த மாட்டேன். பட் ஸ்டிச்சிங்கில் நீங்கள் வந்து ஈஸியாக தைக்கணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காகத்தான் பின் குத்தி தைச்சி காட்டுறேன். இந்த மெட்டீரியலை பார்க்கும்போதே தெரியுது இந்த ப்ளவுஸ் எவ்வளோ ஒரு நைஸான துணி அப்படின்ட்டு. தைக்கிறதுக்கு முன்னாடி கழுத்தோட வடிவமைப்பு எந்த விதத்துலேயும் மாற்றமே வரக்கூடாது. கரெக்டாக ஒன்று போல் வந்து கழுத்தோட வடிவமைப்பு வச்சுக்கணும். பாருங்கள், வடிவமைப்பில் எந்த ஒரு மாற்றமும் வராமல் ஸ்லோவாக, எவ்வளவு ஸ்லோவாக தைக்க முடியுமோ அவ்வளவு ஸ்லோவாக தைங்க.
நீங்கள் மெதுவாக தைக்கும்போது எக்காரணத்து கொண்டும் நீங்கள் துணி மேலேயும் லைனிங் மேலேயும் இந்த கை ஒன்று போல் வச்சு தைக்க ஆரம்பிங்க. பார்த்தீங்களா, ப்ளவுஸு ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம தைச்சிருக்கோமா அல்லது கம் போட்டு ஒட்டியிருக்கோமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்குமே அந்த ப்ளவுஸை பார்க்குறவங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஃபினிஷிங் வந்து கொடுக்கணும். பாருங்கள், லைனிங் மேலே எப்படி கை நான் நல்லா பரிமாணம் கொடுத்து இந்த கழுத்து பார்த்திங்களா எவ்வளோ அழகாக ரவுண்டாக நான் தைச்சிருக்கேன் பார்த்தீங்களா. பட் இந்த மாதிரி நைஸ் மெட்டீரியல் தைக்கும்போது அவசரமே படக்கூடாது, ரொம்பவே பொறுமை அவசியம். இதே போல் சைடு தைக்கும் போதும் அந்த துணி வெட்டின துணி ஒரே நேர்கோட்டில் வர்ற மாதிரி நம்ம வந்து பரிமாணம் கொடுத்துக்கணும். கீழே தைக்கும் போதும் மேலே உள்ள துணியை கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டே தான் தைக்கணும். இதில் அவசரமே படக்கூடாது நண்பர்களே. பாருங்கள், லைனிங் பீஸும் அண்டு மெயின் பீஸும் ரெண்டும் கரெக்டாக பரிமாணம் கொடுத்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி தான் பார்த்து தான் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தைக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் இந்த பின்பகுதி ப்ளவுஸோட பேக் தட்டு தைக்கும்போது எந்த இடத்துலையும் நான் வந்து அவசரப்படாமல் தைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ தைச்சி முடிச்சுட்டு இந்த பின்னை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கழுத்தோட வடிவமைப்பு மெயின் பீஸும் லைனிங் பீஸும் ஒரே அளவு வர்ற மாதிரி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த கழுத்தை வந்து ஒரே வடிவமைப்பில் நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஓகே, ஸ்டிச்சிங் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இந்த மெயின் பீஸும் லைனிங் பீஸும் நம்ம ஜாயின் பண்ணும்போது அதில் எக்காரணத்தை கொண்டும் லைனிங் வந்து நம்ம வந்து வெட்டிடக்கூடாது. மெயின் பீஸோட கரெக்ஷன் தான் கரெக்டாக நம்ம பார்த்து செய்யணும். எப்போவுமே ப்ளவுஸோ இல்லை எது தைச்சாலும் சரி தான், நமக்கு வந்து லைனிங் தான் ஒரிஜினல் அண்டு மெயின் பீஸை வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வெட்டுவோம். ஸோ லைனிங் ஒரிஜினலை எக்காரணத்தை கொண்டு நம்ம கரெக்ஷனில் வெட்டிடக்கூடாது. இந்த ப்ளவுஸ் தைக்கும் போதும் சரி, கட் பண்ணும்போதும் சரி, எந்த அளவுக்கு டைம் கொடுத்து எவ்வளோ ஸ்லோவாக நான் வெட்டுறேன்னு பாருங்கள். பிகினராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம தைச்சி முடித்த பிறகு இந்த ப்ளவுஸோட பேக் தட்டை இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். என்ன தான் நம்ம வந்து கரெக்டான முறையில் தைச்சிருந்தாலும் இப்படி மடித்து போடும்போது கழுத்தோட அமைப்பு, ஆம்களோட அமைப்பு அண்டு கீழே பாட்டம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இது வந்து ப்ளவுஸ் பீஸோட பின்பகுதியில் கீழே வந்து எக்ஸ்ட்ரா பட்டி கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா பட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸோட இன்னொரு முக்கியமான விஷயம்னா ப்ளவுஸுக்கு தேவையான விஷயங்கள், ப்ளவுஸோட கொக்கி பீஸ் அண்ட் எம்மிங் பீஸ், பட்டி, இது எல்லாத்துக்குமே துணி வந்து நம்ம முதல்லே வந்து வெட்டிக்கணும். ரொம்பவே முக்கியமானது ப்ளவுஸோட பட்டிக்கு இந்த துணி வந்து சேம் மெட்டீரியல் நம்ம கொடுக்குறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். ஸோ சேம் மெட்டீரியல் இப்போ வந்து பட்டி பீஸுக்கு நம்ம வந்து எடுத்தாச்சு. பட்டி பீஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதற்கப்புறமா நம்ம கீழே கொடுக்கக்கூடிய அந்த ப்ளவுஸோட பின்பகுதியோட பட்டிக்கு நமக்கு தேவையான அளவு துணி கிடச்சிரும். இப்போது இதில் இருக்கக்கூடிய இந்த கரவசத்தை நம்ம 1.25 இன்ச் அளவு வச்சு வெட்டிக்கலாம். இந்த ப்ளவுஸோட உயரம் ரொம்பவே கம்மி அப்படிங்கிறனால கரெக்டாக 1 இன்ச்சு அளவுக்கு பட்டி ரெடி வந்தால் போதும். நான் வந்து 1.25 அளவு தான் பட்டியோட அளவு எடுத்திருக்கேன். இப்போது இந்த 1.25 அளவு நான் பட்டி எடுக்கும்போது இந்த ப்ளவுஸோட பட்டியோட அமைப்பு, பேக் தட்டிலோட கீழ் பட்டி, இடுப்பு பகுதியில் வரக்கூடிய பட்டியோட அமைப்பு தச்சு முடியும் போது 3/4 இன்ச்சு மட்டுமே இருக்கும். ஏன்னா அரை இன்ச்சு வந்து நம்ம வந்து இப்படி இடுப்பு பகுதியில் உள்ள பிடிமானம் கொடுத்துருவோம். என்ன தான் நம்ம இந்த பட்டி பீஸை ஜாயின் பண்ணாலும் இந்த ப்ளவுஸோட நடுப்பகுதி, பேக் தட்டோட நடுப்பகுதிக்கு கொஞ்சம் அந்த பக்கம் அல்லது இந்த பக்கம் ஏதோ ஒரு பக்கத்தில் வந்து கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கணும். பாருங்கள், நான் கரெக்டாக ஜாயின் பகுதியை சென்டரில் வைக்கலை, கொஞ்சம் சைடு பகுதியாக தான் வச்சுருக்கேன். ஏற்கனவே பிடிமானத்துக்குன்னு 1/2 இன்ச்சு நம்ம வந்து துணி கொடுத்துருப்போம் பிடிமானத்துக்கு, ப்ளவுஸோட பட்டிக்கு. அதனால் கரெக்டாக பிடிமானத்துக்கு உண்டான அளவு மட்டும் அரை இன்ச்சு அளவு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸை வச்சு கழுத்துக்கு பிடிமானம் எந்த அளவுக்கு தேவையோ அது போக கரெக்டோட பேக் தட்டோட நடுப்பகுதியில் கரெக்டாக தான் உயரம் பிடிக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டினேன்.
ப்ளவுஸோட நடுப்பகுதியில் தான் நம்ம செக் பண்ணணும். அதாவது அளவு ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டு நடுப்பகுதி, அதே போல் ப்ளவுஸ் தைக்கக்கூடிய பீஸில் அந்த பீஸோட நடுப்பகுதி ரெண்டையுமே செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த பீஸை வந்து நெரிச்சு விட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அதாவது ஓரத்தையல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓரத்தையல் போட்டுக்கலாம். எப்போவுமே ப்ளவுஸ் பீஸ் அந்த பேக் கீழே பட்டி கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து தான் நம்ம தைப்போம். அதுவும் இல்லாமல் நெட்டு பீஸு தான் கொடுப்போம். நெட்டு பீஸ் கொடுக்கும்போது அமுக்கு தையல் போட்டு, இது ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல் அப்படிங்கிறனால இதில் வந்து ப்ளவுஸோட கீழ் பகுதியிலையும் நான் வந்து ஓரத்தையல் தான் கொடுக்குறேன். பட் இந்த கஸ்டமரோட சஜஷன் படி அவங்க கீழ் தையல் தான் கேட்பாங்க, ஓரத்தையல் தான் கேட்பாங்க. மேலே உள் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு நான் எம்மிங் வந்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது ப்ளவுஸோட பேக் பீஸில் பின்பகுதியில் பட்டிங்கிறது ஒன்று நம்ம தைச்சிருக்கோம், எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து வெளியே தெரியாது, ப்ளவுஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பீஸை வந்து ரெண்டாக நம்ம மடித்து போட்டுக்கலாம். மடித்து போட்டு இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் பீஸுக்கு வரக்கூடிய அந்த டாட் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். மடித்து போடுறதுங்கிறது இந்த பீஸை வந்து கரெக்டாக 4 பக்கமும் ஒரே மாதிரி இருக்கா, ஒரே நேர்கோட்டில் ஒரே சீராக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். 4 பக்கம்னா ப்ளவுஸோட பின்பகுதி, மேலே ஷோல்டர் பகுதி, சைடு பகுதி, ஆம்கோல் பகுதி, இதை தான் சொன்னேன். இப்போ வந்து சைடில் நம்ம எந்த அளவுக்கு பிடிமானம் பிடிப்போம் அந்த அளவுக்கு ப்ளவுஸோட பேக் தட்டுலேருந்து கழுத்து பகுதியை ரெண்டாக மடித்து போட்டு இந்த மாதிரி க்ரீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ரீஸ் எடுக்கும்போது இந்த அளவு ப்ளவுஸ் மெயினாக வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் தைக்கிறோம் அப்படிங்கும்போது அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு நமக்கு டாட் இருக்கோ அதே அளவு தான் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இந்த டாட்டோட அமைப்பு ரொம்பவே சின்னதாக தான் இருக்குது. பட் ப்ளவுஸில் என்ன இருக்கோ சேம் நம்ம அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு வந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். சில நேரங்களில் இந்த மாதிரி ப்ளவுஸ் நம்ம தைக்கும்போது சாஃப்ட் மெட்டீரியல் அப்படிங்கும்போது டாட் பிடிக்கும்போது மெயின் பீஸ் வந்து நழுவி போகும். அப்படி நழுவி போச்சுன்னா திரும்பவும் அந்த இடத்துல வந்து திரும்பவும் ஒரு டாட் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் இதில் எப்படி வருது அப்படின்ட்டு. அப்படி நழுவி போகும் பட்சத்தில் திரும்பவும் ஒரு சின்னதாக ஒரு டாட் வந்து அதுக்கு மேலேயே போடணும். டாட்டோட பிடிமானத்துக்கு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு தான் நான் பிடிச்சிருக்கேன். அண்ட் டாட்டோட உயரம் மேக்ஸிமம் ஒரு 4 இன்ச்சு தான் இருக்கும் உயரம். எக்ஸாக்ட்லி ஒரே அளவு நம்ம வந்து ஆல்ரெடி பிடிச்ச டாட்டோட உயரத்தை பேஸ் பண்ணி இன்னொரு டாட் வந்து பிடிக்கணும்.
இப்போ இந்த ரெண்டு டாட்டும் ஒரே அளவாக இருக்குது. பார்க்கலாம் வெளிப்பக்கம் எப்படி இருக்குது டாட்டுன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பக்கம் டாட்டோட அமைப்பு சின்னதாகவும், அதாவது மெயின் பீஸ் வந்து பிடிமானம் இல்லாமல் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி மெயின் பீஸ் வந்து இப்படி பிடிமானம் கொடுக்காட்டி அந்த தையலை வந்து நம்ம வந்து சின்னதாக ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த மெயின் பீஸை வந்து நல்லா உள்ளே பிடிமானம் கொடுத்து கரெக்டாக ஒன் போல் பிடிச்சி திரும்பவும் ஒரு தடவை வந்து நம்ம டாட் போடணும். இந்த நைஸ் பீஸ் தைக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடியது சகஜம்தான். கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறனால தான் இதையும் நான் உங்களுக்கு வந்து செயல்முறைப்படுத்தி காட்டுறேன். இந்த மாதிரி வந்தால் ஒரி பண்ணிக்காதீங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு டாட்டும் ஒரே மாதிரி சரியாக வந்திருக்கு. ஸோ லேசாக பிரித்து விட்டு திரும்ப ஒரு தையல் போட்டால் சரியாக போகும். ஓகேங்களா? அழகாக வந்திருக்குங்களா? ரெண்டு டாட்டு உயரமும் அதுபோல் கழுத்து அமைப்பு, ஆம்கோல் அமைப்பு, சைடு அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ ப்ளவுஸோட ரெண்டாக மடித்து போட்டு பின்பகுதி ரெண்டாக மடித்து போட்டு ப்ளவுஸுக்கு உண்டான இடுப்பு சுற்றளவை மார்ஜின் வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
அதாவது பிளவுஸ் ஸ்டிச்சிங் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு சகோதர சகோதரிகளே. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்க, உங்களுக்கு சொல்றேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் தனிமையாக இருந்து அதை புரிந்து கொள்ளும் போது மட்டுமே உங்களால் சாதிக்க முடியும், உங்களால் ஜெயிக்க முடியும். எப்பவுமே 4-5 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அதை செயல்படுத்தும் போது தனித்தனியா செயல்படுத்தினா மட்டுமே அதுல வெற்றி அடைய முடியுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நாளைக்கு வரக்கூடிய அந்த 10 நிமிஷமும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா இந்த பிளவுஸ் ஸ்டிச்சிங் சீரீஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் கிரேட் பினிஷரா வர்றதுக்கு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஸோ நாளைக்கு 10 நிமிஷம் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.